அடி கற்பனை போதினியே. அடி கற்பனை கற்பனை போதினியே. ஏய் காவல்காரா, நேர்ல போனாங்களா? நேர்ல எதிர்ல போனா எதிர்ல
ஓ அண்ணாத்தே, அண்ணாத்தா, அண்ணாத்தா, மகாராணி அம்மா மகாராஜாவுக்கும் மகாராணி அம்மாவுக்கும் சண்டை வந்தது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, கோச்சிட்டு ஊ வீட்டை விட்டு போனாங்க. உனக்கு என்ன கோ, நீ ஏன் கோச்சிட்டு போவா?
என்ன எங்க போறீங்க?
அவருக்காக பதில் சொல்றேன். நான் ஊர் நான்
நீ எங்க போயா?
சரி சரி வேணா நான் கேட்டு வேணா நீ போடு.
எங்க போறேன்? அவருக்காக எங்க போறது கேட்க அவருக்காக தான்.
ஏய் காவல்காரா, எங்கடா போற?
மகாராஜா மயிர புடுங்க போறேன்.
டேய் உன் ஜென்மத்தால்
சோறு போற புடுங்கியா போறாங்க. உன்னாண்டு நான் வெங்காயம் வெட்டத்தா?
ஏண்டா
அம்மா ஊர் மேல போறாங்க, ஊருக்கு மேல போறாங்க, போறேன்.
டேய் இப்படியாடா இருப்பா?
ஊர் பயணம் போறான், ஊர் பயணம்.
ஏய் காவல்காரா, ஏண்டா ஒரு ராஜாவோட என்ன வார்த்தை பேசுறதுன்னு தெரியாம பேசுகிறடா.
ஓ பின்னா எனக்கு அவ்வளவு கோவம் வந்து பொண்டாட்டி வச்சு ஒழுங்கா குடும்பம் தரல என்னடே கவர்காரு.
காவல்காரன் வந்து என்னை வந்து கேலியா பேசுற அளவுக்கு நிலைமை ஆகி போச்சு. ஆ, ஒரு மனையோட இருந்தா நல்லா வாழ்ந்துக்கலாம். ரெண்டு பொண்டாட்டி கட்டி நான் இப்படி தான் கஷ்டம் பண்ண போது ஐயா. ஏ காவல்காரா, ஏண்டா இது ஏதோ கையில ஏதோ மாட்டிக்கிற? ஏண்டா அது உன்னுடைய துணிமணியா இருக்கும் எட்டு முறை செத்தா இந்த தவறி எட்டு முறை யாத்திரா குழந்தை ஊராத்து போய் எட்டு முறைய அவங்களுக்கு தெரிஞ்சா கட்டி போட்டு வச்சு ஒதுக்க மாட்டாங்களா உன்னை?
இது ஊராது. ஆ இது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போகும். இது இது எத்து மட்டும் பெருசா கேட்க போறியா? இது எத்து போய் இது காணாங்கல்ல கூட வாங்க மாட்டேன்.
ஆ
சாமான சாமான் சேர்த்து என் பொண்ணுக்கு சீர் வச்சுனா கொடுத்து அனுப்புவேன்.
அது வேணாவா?
அது காணாங்கல்ல கூட போகாது சீர் வச்சு.
எப்பா நீ கோச்சிட்டு போனா எனக்கு ஆதரவு இல்லையாப்பா? எப்பா நீ போலாமா?
அப்படியா?
என் மனையமா தான் போற, நீ போலாமா? வாப்பா எப்பா, எனக்கு ஒரு ஆறுதல் சொல்ல நீ இருப்புன்னு பார்த்தேன்.
சரி மகா, நான் உனக்காக கோசம் வரேன் மகாராஜா.
ஏய் பாப்பா காவல்காரா, என்னுடைய மூத்த மனை எங்க பாக்குறா? எந்த பக்கம் போனா பாரு.
அந்த பெரிய மூத்திரம் எங்க போச்சு?
டேய் எந்த பக்கம் போய்க்கிறாங்க பாரு. இந்த பக்கம் போனாங்க.
அந்த அம்மா அங்கே சென்று கா டீ குடிக்கிறார்கள்.
அடி கற்பண்ணா, என்னடியா அடி கற்பண்ணு, மாங்கனி உனக்கு கொடுக்கத்தா கூப்பிடுறேன் வாடி.
மரியாதை கத்துக்குவேன்.
பாரியா, கணவனை பார்த்து என்ன வாட்டமா கேட்குறா பாத்தியா?
கட்டின புருஷன்னு பாக்குறேன், ஒரு நாட்டுக்கு மன்னனு பாக்குறேன்.
டேய்
அந்த அளவுக்கு துளிர் விட்டுக்கிற.
வேணாம் வேணாம், எனக்கு வேணாம்.
ஏண்டா காவல்காரன்,
நீ பேசாத, டேய் நீ பேசாத, டேய் நீ பேசாத.
அந்த அளவு நான் கூட பேசக்கூடாது, கேச பேசக்கூடாதா?
நான் உனக்கு கேட்கும் போது சொல்ல
கே
ஏண்டா
உனக்கு நான் ஒரு கேட்கறேன், அப்புறம் அவர் கேட்டு உனக்கு கேட்கறேன். வாய்
மாங்கனி உனக்கு தரம் வாடி கோச்சு கொண்டு எங்கடி போற டேய்?
குப்பு இல்லாத பண்ற குப்பையில உப்பு கட்ட அப்படியே சின்ன
குப்பிலே தென்னை மேல தென்னை மேல.
ஆ அது போல கதை ஏன்?
சரிம்மா, இரு இரு மகாராஜா.
ம்
உனக்கு தாலி கட்டணும் இவரா இந்த ஊரார் ஃபுல்லாக கட்டிக்கிறாங்களா?
டேய் டேய்
அவர் தான் உன்னை கூப்பிடுவாரு.
ஊராரு பார்த்து இவரு தாலி கட்டினார்.
ஆ, அதனால பஞ்சாயத்துக்கு வரணுண்டியா?
டேய் கற்பனை, ஒழுங்கு முறையா கோபம் கொள்ள வேண்டாம், ஒத்துமையா இருந்து
வீடு கட்ட வேணாம்,
வர முடியாது வர முடியாது.
வாழலாம். உனக்கு மாங்கனி தானே போன வாடிங்க.
நீ பேசாத, நீ பேசாத.
ம்
கண்ணே உன்னை கேட்கறேன்,
ஆ ஆ
அவன் என்ன அவனை கேட்டான்,
நீ ஒரு பதில் சொல்லு.
ஆ
உனக்கு என்னமா உனக்கு என்னமா
வீணு கதை எனக்கு வேணாம்.
ஆ
வேணுமா கேளு.
நீ அப்படியே நீ தள்ளி நீ ராஜாவா நில்லு,
என்ன
ஆ
என்கிட்ட என் மூக்க நக்கற வந்து
உனக்கு என்னமா வேணாம்?
ஆ
நீ வேணாம் வாயால் பேச.
அப்படியே நில்லு.
உனக்கு என்னமா வேணாம்னு பட்டுன்னு ஒரு வார்த்தை கேளு.
ஆ
வீ- வீண் கதை வேணாம்.
ஆ
ஏமா உனக்கு என்னமா வேணாம்
எனக்கு என்ன வேணும் நீ கேக்குறியா?
கேளு கேளு.
சரி, உனக்கு என்ன பிரச்சனை?
உனக்கு என்னமா வேணும்?
உனக்கு என்ன தான் வேணும்?
என்ன வேணும்?
எனக்கு குழந்தை வேணும்.
குழந்தை நான் கொடுக்குறவா?
நான் கொடுக்குறோமா? டேய் ஏண்டா
இட்டாத ஆர்டர் சொல்லி மகாராஜா கொடுக்க சொல்ல போறேன்.
அதை சொல்லி தரடா பாவி.
நானும் எப்பயுமே படிக்காத, ஐயோ
ஏண்டா என்ன வேணா புள்ள வேணும் கேட்டா நான் கொடுக்குற வாங்கினா என்ன அர்த்தம்?
அதான் நான் இட்டு வந்து மகாராஜா கொடுக்க சொல்ல போறேன் குழந்தைன்னு சொல்றேன்.
இல்லை என் மைனா பொது சொத்தா யாராருக்கு புள்ள கொடுக்குறதுக்கு?
கண்ணு எனக்கு புள்ள கொடுக்கறதுக்கு
ஓ ராஜா,
யாரே குழந்தை யாரு கொடுக்குன்னு சொன்ன?
நீ கம்முனா
நீ ஏன் கொடுக்குறா?
மகாராஜா போய் சொல்லு.
நீ வந்து குழந்தை கொடுத்து நான் வெங்காயம் வெட்ட வைக்கிறேங்க.
இருக்கும். டேய் ஏண்டா என் குழந்தை, டேய் யாரு என்ன செய்யறாங்க?
அம்மாவுக்கு வழுக்கு பிடிக்கிறேன்,
இங்க வாங்க.
எனக்கு வலு முடியுது
என்ன பிடிக்கிறா?
டேய் இரு
டேய்
அம்மாவுக்கு வழுக்கு பிடிக்கிறேன்.
இரு இரு, இந்த வழுக்கு பிடித்துன்னு ரொம்ப கட்டிக்கார பழுகுறா நீ.
அந்த பேக் வாங்கு.
ரொம்ப சாமர்த்தியம்.
டேய் கூப்பிடுறான், பேக் வாங்கடா.
இப்படியே தூக்கி பேக்கில் வச்சு கட்டி போட போறேன்.
டேய் டேய் இங்க வா. டேய் அந்த பேக் வாங்க, இங்க வாங்க.
ஏ லவி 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 சொன்னாலே
ஏண்டா அம்மாவுக்கு வலுக்கு பிடிக்க சொல்லலாமா நீ?
தப்பா நினைக்காத, தப்பா நினைக்காத.
ஏன்
உன் அம்மாளுக்கே நான் வழுக்கு பிடிக்கும் தான் நீ போட்டேன்.
இங்க வாங்க, அது என்னன்னு சொல்லலாம். ஏய் கற்பனை வாங்க, நித்திர வாடிங்க.
ஏய் பாருங்க, ஐயோ ஐயோ, அது போல நீ கூப்பிடு, அதை போல நீ கூப்பிடு.
குடு குடு. என்ன வாட்டுமா வாடி போடின்றாயா?
என்னதான் நினைச்சிட்டு
இல்லம்மா, வா நெல்லுக்கு பாயுது புல்லுக்கு மாட்டிக்கிறோம்.
அம்மா
ஏய் வாங்க.
பாருங்க, வீண் கதை வேணாம்.
போலாமா?
ம்
ஊம் பையனுக்கு கல்யாணமா?
பத்திரம் பார்த்தா
இவன் நம்ம குடும்பத்துக்கு ஒரு பெத்திர கட்டி நாடிக்கிறான்.
ஏய் வாங்க. அடி பொற்பண்ண
மூணு மேலே அடிப்பேன், மூணு மேலே அடிப்பேன். எது கூப்பிடுற, எதை கூப்பிடுற, எதுக்காக என்ன கூப்பிடுறேன்னு இருப்போம்.
ஆ
சொல்லக்கூடாது, எடுத்தாந்து கொத்தணும் அப்படியே.
டேய், உன் மனைவி இப்படிதான் உன்னை குத்திக்கிறாளா?
அப்படி அவ கொத்த மாட்டான்.
ம்.
நான் ஆ பண்ணுவா, அவ தே பண்ணுவா.
ஏய் பொற்பண்ண மாங்கனி உங்களுக்கு தர வாடிங்க.
அதுக்குதான் சொல்லுவாங்க, உன் பையனுக்கு கல்யாணமா, பெத்தனா பையனுக்கு பெத்தனமா.
என்னண்ணா சொல்லியாச்சாம்மா? சரி, அந்த பிரச்சனை இருக்கட்டும். இப்போ ஒத்துமையா பாக்குறவங்க மதிக்கிற மாதிரி குடும்பம் செய்யணுமா செய்ய தெரியலையாப்பா?
கண்டிப்பாங்க.
அதனால
மதிக்கு ஜெல் மெத்துமா, சிரிக்கு ஜெல் மெத்துமா?
யாரு
மாங்கனி உங்களுக்கு தர வாடிங்க.
ஆனா வாமா சீக்கிரம்.
யாரு? எனக்கு தான் கொடுக்கணும், எனக்கு தான் கொடுக்கணும்.